வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 29/10/2025 நமக்கு இன்றைக்கி டிஎல் உடைய நமக்கு ட்ரா இருக்குது. அதே மாதிரி நம்முடைய சேனலில் சார்பாக வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் மாஸ்டர் கி 364னு வரும். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா, ஏன்னா யூடியூப்பில் பேச முடியாத நிறைய விஷயங்கள் நாங்கள் பேச முடியும். ஏன்னா நமக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து யூடியூப்பில் இருக்குது. ஆனால் வந்து இன்ஸ்டாகிராமில் அந்த அளவுக்கு கிடையாது. நம்ம நிறைய பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக வந்து 1 மணிக்கு எந்த மாதிரி ரிசல்ட் வருது, 2 மணிக்கு அந்த மாதிரி ரிசல்ட்டெல்லாம் பேச வச்சு நம்ம லைவும் போடுறக்காக ரெடியாக இருக்கிறோம். கண்டிப்பாக வந்தீங்க ஒரு கம்மியான பேர் இருந்தால் நீங்கள் அதில் போடுறது வேஸ்ட்டு. அதனால் நம்ம வந்து சொல்கிறோம், நீங்கள் நிறைய பேர் சேர்ந்தால் தான் ஒரு 1500 பேர் 2000 பேர் இப்படி சேர்ந்திங்கன்னா தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதில் நிறைய இன்னும் அதிகமாக அப்டேட் பண்ணி நிறைய விஷயங்கள் அதில் கொண்டு வரலாம். இல்லைன்னா இன்னும் கூட வேறு ஏதாவது செய்கிறக்கான முயற்சிகள் நடக்கும். சரி, அதனால் நீங்கள் நேராக நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நமக்கு நேராக நம்முடைய சேனலில் அபவுட் பேஜுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே இன்ஸ்டாகிராமுடைய லிங்க் இருக்கும். அதன் மூலியமாக வரலாம். இல்லைனா கம்யூனிட்டி போஸ்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த கம்யூனிட்டி போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ளே உள்ளே வந்துடலாம். நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம டெய்லி லைவ் போடலாம். அங்கேருந்து நம்ம லைவ் போடலாம். கண்டிப்பாக அன்றைக்கு என்ன நம்பர் வரப்போகுது, கடைசியில் நமக்கு ஃபைனலாக என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு முடிவுக்கு வந்து அதை மூலியமாக நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து நமக்கு ஓகேங்களா, அதனால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா, அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நமக்கு லைவில் என்ன சொன்னால் 7ஆம் நம்பர் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் லைவில் பார்க்கும்போது நீங்கள் சொல்லியிருப்பேன் நான், 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது போக நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த நம்பர் கூடயும் மேட்ச் பண்ணாமல் தான் நமக்கு ஆடுவாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் அடிக்கப்பட்ட 3 ட்ராவுமே நமக்கு எஸ்எஸ் கம்பெனி கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்தது. தனித்துவமான ஒரு நம்பராக தான் அடிப்பாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு 782 கொஞ்சம் வித்தியாசமாக புதுமையான ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது நம்ம சொல்லி வாய்ப்பு சொல்லி அதுதான் வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருச்சு. சரிங்களா, அதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது நீங்கள் நம்பர் கிடைக்கிறது நம்ம கண்டிப்பாக அதில் போட்டுருவோம். சரியா, ஏன்னா இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம ரூல்ஸை மீறி செய்யக்கூடாது, தப்பு. சரிங்களா, ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு கம்யூனிட்டி, அதனால் செய்ய முடியாது. அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க. லிங்க் வந்து நேராக நம்முடைய அபவுட் பேஜுக்கு போங்க, அங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கும். அதன் மூலியமாக ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் வந்துக்கலாம். சரி, அதே மாதிரி இந்த மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் எடுத்தாங்க அப்படின்னா தனலட்சுமிலா நமக்கு ஃபஸ்ட்டு குழுக்கள் கொண்டாந்தாங்க. அப்படி கொண்டு வரப்போ நமக்கு 922 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 424 அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்தாங்க. 458ன்னு ஒரு நம்பர் கொண்டு வந்தாங்க. 451 தொடர்ச்சியாக வந்து நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட் வந்து நமக்கு தனலட்சுமி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சில மெத்தடு கொஞ்சம் மாற்றி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் தொடர்ந்து 4 வாட்டி ஒரே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, 3 வாட்டி அதே மாதிரி கொஞ்சம் மாறி வரக்கான வாய்ப்பு இருக்குது. பட் 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் பேஸாக வச்சு ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 364ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 782ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 451. அதுபோக இன்றைக்கி 24 டிஎல் உடைய 24வது ட்ரா. இது உங்கள் கம்பெனி மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக ட்ரா போயிட்டுருக்கு. ஏன்னா மற்ற கம்பெனியெல்லாம் வந்து முடியும் 26 27 போயிட்டுருக்கும். இது 24 போகிற காரணம் என்ன, இவங்க வந்து ஒரு சில நாள் வந்து நமக்கு இதுவாக வந்துடுது, வந்து பம்பர் அடிக்கிறதுனால பம்பருக்காக உங்கள் மாறிடுது. சரியா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இந்த ட்ராவல் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய அன்றாட ராசி பலன் என்னங்கிறது நம்ம முழுமையாக ப்ரெடிக்ஷன் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி நானே என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னென்னு கேட்டால், நாம் ஒரு ஜோதிடர் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு எது ஏற்ற இறக்கமாக இருக்கும், எந்தெந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது, இன்றைக்கி இதை செஞ்சால் உங்களுக்கு என்ன, அதாவது மற்றவங்க மாதிரி மற்றவங்களாம் வந்து சும்மா வெறும் ராசி பலன் வியூஸ்க்காக சொல்கிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் என்னக்காக கொடுக்குறேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்குறோம். அதனால் நம்ம தனிப்பட்ட விருப்பத்தை நம்ம அதை வந்து நம்ம ரொம்ப ஸ்திரதை எடுத்து நம்ம இன்னும் கூட ஆழமாக போய் அதை பயணித்து நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இது செஞ்சால் இந்த மாதிரியான விளைவுகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்கிறோம். அதே மாதிரி அஷ்டமசனி காலம், ஜென்மசனி காலங்களில், அதே மாதிரி அர்த்தார்ஜன குரு, அந்த அதாவது கோச்சார குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை பண்ணுவார், அதே மாதிரி குரு பயிற்சி என்ன பலன் பண்ணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ர குரு என்ன மாதிரியான பலன்களை செய்வார், எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய அப்டேட் அதில் வரும், நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது இப்போ ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு 5. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 9 நாள் 8 நாளைக்கு மேலே இருந்துச்சு. அது இன்றைக்கி சி போர்டில் நமக்கு ஆடிட்டாங்க, ஒரு நாளாக வின்னிங்க. அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 73, பி போர்டில் 7, சி போர்டில் 11 நாளாக பெண்டிங்கு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 16, சி போர்டில் 21. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 16, சி போர்டில் 21. இதுவும் 2 போர்டு பெண்டிங், இதுவும் 2 போர்டு பெண்டிங், இதுவும் 2 போர்டு பெண்டிங். சரியா? அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 56, பி போர்டில் 6, சி போர்டில் 15. அப்போ இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுவாங்க நம்புகிறோம். பார்ப்போம், நாளைக்கு அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு நாலாம் நம்பர்லாம் வரணும், நாலாம் நம்பரு அஞ்சாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் 34 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 19, சி போர்டில் 7. சரிங்களா? அது 2 போர்டு இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 32, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 14 நாளாக பெண்டிங். இதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்ட்லையும் நமக்கு 1 தான். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 35, பி போர்டில் 3, சி போர்டில் 2. இவ்வளோ தான் ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம்.
அதே மாதிரி இன்றைக்கி 364 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. இதில் வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 782 நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. 451 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு டிஎலோட 24வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே அதிகபட்சமான வின்னிங் நம்பராக வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா அப்படின்னு பாருங்கள். அடுத்த மாதிரி 587, 876, 578, 656, சாரி 57, அதே மாதிரி வந்து 758, 655, 75, 587, 685, 567, 875, இது மாதிரி தான் நமக்கு வருது. இதை பேஸை வச்சு தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 58, 87, 76, 57, 65, 67, 76, 65, 87, 78, 85, 86, 67, 65, 78, அதே மாதிரி 76, இந்த மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்க? ரொம்ப சிம்பிளாக அடிச்சிட்டாங்களா? 782. இந்த 782க்கு நமக்கு எக்ஸாக்டாக 7ஆம் நம்பருக்குங்கிறது 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் நம்பர் தான். ஏன்னா 7ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. எப்படி நம்ம 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி தான் 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம். சரியா? இப்போ 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ 8க்கு 5 வருமா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த 3 போர்டுக்குமே 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அது ஆச்சரியப்படுறதுக்கு வரலாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன பண்ணுறோம்? 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். எப்படி 8ஆம் நம்பர் 7க்கு 8ன்னு மேட்ச் ஆகலாம், இல்லை 8க்கு 8ன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம், இல்லை 2க்கு 8ன்னு திரும்ப வரலாம். ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 7க்கு 8, 8க்கு 8, அதாவது 2க்கு 8, இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் வருது. ஏன்னா 8ஆம் நம்பர் இன்றைக்கி தான் வந்திருக்குங்க. நீ அது போக இன்னும் 32 நாளாக ஏ போர்டுலையும் சி போர்டில் ஒரு 14 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. 33 நாள், அது போக ஒரு 14 நாள் பெண்டிங், 2 போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 8 நாளாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் மட்டும் எடுத்துகிட்டா பெண்டிங் இல்லாமல் ஆயிருமா? இருக்குன்னு தானே? அப்போ தான் இருக்குது. சரியா? அது போக நமக்கு 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா 7ஆம் நம்பர் இன்னமும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்? ஒரு 19 நாள் மேலே பெண்டிங்கில் இருக்குது. 19 நாள் எங்கள் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. 7க்கு 7, 8க்கு 7, 2க்கு 7 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை தாண்டி 6ஆம் நம்பர்.
ஆறாம் நம்பர் 7க்கு 6, 8க்கு 6, 2க்கு 6ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இது மாதிரி எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய மறக்காமல் நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து அபவுட் பேஜ்லேயும் அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம். யாருக்காவது விருப்பம் இருக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நாளைக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு லைவில் போட முடியும். அதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதா இருந்தால் லைவில் நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் லைவ்லேயே நம்ம கொண்டாந்து கொடுத்துருவோம். இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இன்ஸ்டாகிராம் லைவ் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லைவ் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா ஒரு வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.